ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி இந்த ராசிகளுக்கு விபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே குரு பகவான் கொடுத்தார்னா கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் அவருடைய செயல் வந்து பல மடங்கு நன்மையை தரக்கூடியது. முழு முதல் சுபர். அப்போ வந்து அவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவர் பார்வைப்படும் இடங்கள், வலுப்பெறக்கூடிய அந்த ராசிகள் அவர்களுக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் வரணும்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல டபுளாக அல்லது ட்ரிபிளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருபதாயிரம் இல்லை முப்பதாயிரம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு செயலிலும் சரி, நீங்கள் பெறதிலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே பல மடங்கு பெருகக்கூடியதாக இருக்கும். அதாவது மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறுற மாதிரியான ஒரு சரியான நேரம். சுபகாரியம் கைகூடுறது, வீடு வாசல் சொத்து சுகம் அமைவது, நிலபலன்கள் வாங்கிறது, வாகன சுகங்கள் பெறுவது, பொருளாதாரம் நல்லா இருக்கும், புகழ் பெறுவது, கௌரவம், கௌரவ பதவி, நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல தொழில் அமைவது, வியாபாரம் நல்ல முறையில் முன்னேற்றம், நல்ல வேலை கிடைக்கிறது, வெளிநாடு தொடர்பு சார்ந்த விஷயங்களில் அதீத சிறப்பு பெறுவீங்க, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நீண்ட நாள் கனவு லட்சியத்தை அடைவீங்க. இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு வாங்க, அது நம்ம சொல்லிடங்காது, அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாது. எவ்வளோ விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு பொற்காலமாக இருக்கும். அதனால் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு கோடி நன்மைகள் நிச்சயமாக பெறுவாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் இது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு கல்யாணம், குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு போகணும், நல்லது ஒரு வேலை கிடைக்கணும், குரு பார்வை, குரு பகவான் பார்வை இருக்கும்போது இது எல்லாமே தானாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறத விட பல மடங்கு நன்மையே இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அதிர்ஷ்டம் அழகாக இருக்கும். அப்போ வந்து இந்த காலகட்டம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அது விபரீத ராஜயோகம் கோடி நன்மைகளை தரும் என்பது நிச்சயம் உண்மைதான். அப்போ குரு பகவான் பார்க்கறதுனால அவருடைய செயல் வந்து ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு முழுமையாக அவர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும். பொதுவாக குரு பகவான் பன்னிரெண்டு ராசிகருக்கும் நன்மையை தர மாதிரி இருந்தாலும் அதில் துரிப்பாக பல மடங்கு யோகம், பப்பட மடங்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்குன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் நல்ல வேலை, நல்ல தொழில், வியாபாரம், முன்னேற்றம், தொடர்புகள் சிறப்பு, வீடு, வண்டி, வாசல், சொத்து சுகம், நிலபலன் அமையிறதுக்கான வாய்ப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, வருமானம் நல்லாயிருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், கடன் சுமையிலிருந்து விடுபடுவாங்க, நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, தாய் வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வீடு கட்டுவீங்க, வீடு மாறுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுன்னு பல மடங்கு நன்மைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு இயல்பாக இருக்கக்கூடியது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது நிச்சயமாக ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு அது முழுமையான யோகத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும். தந்தை தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தந்தை சொத்து கிடைக்கும். தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே ஒரு நல்லது ஒரு தீர்வு. உயர்ந்த மனிதர்களோட பழக்கம் கிடைக்கும். மிக உயர்ந்த மனிதர்கள், நல்ல செல்வாக்கு மிக்கவர்களோடு உங்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்றதுக்கு அது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி குருவின் பார்வைப்படும் இடங்கள் உங்களுக்கு வலுப்பெறுது. புது விதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வெற்றி பெறுவீங்க, தைரியமாக இருப்பீங்க. தொடர்புகள் நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பேர் புகழ், காதலில் வெற்றி பெறுறது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அல்லது பூர்வீக சொத்து உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி எண்ணற்ற யோகங்கள், பண வரவு நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து மகர ராசி. மகரத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் குரு பிரவேசிக்கிறதுனால அது உங்களுக்கு யோகம்னே சொல்லலாம். அஞ்சுல குரு இருக்கிறதுனால அதிர்ஷ்டம், காதலில் வெற்றி பெறுறது, வெற்றி, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். வெற்றி, புகழ் பெறுவது, கௌரவம், கௌரவ பதவிகள், பாராட்டு, வேலை, தொழில், வியாபாரங்கள்ல நல்ல உயர்ந்த நிலையை அடையிறது, அதிர்ஷ்டங்களை பெறுறது, லாபம் மேன்மை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம் சொல்லக்கூடிய உருச்சக ராசியில் விழுறதுனால லாப மேன்மை நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல உயர்ந்த யோகத்தை கண்டிப்பாக இந்த மகர ராசி பெறும், சரிங்களா? அடுத்ததாக வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கிறதுனால அதீத தனலாபம், வாக்கு சாதுரியம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, குடும்பம் அமைவது, குடும்ப ஒற்றுமை மேலோங்குவது, உங்களுடைய செல்வாக்கு, பேச்சு, செயல் எல்லாமே நல்லா இருக்கும். வருமானம் பல மடங்கு இருக்குங்க. இது வரலும் வருமான பிரச்சனை இருந்தது, இனி வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் பார்க்கக்கூடிய ஆறாம் இடமான கன்னி ராசி. ஆறுன்றது ஒரு விதத்தில் வந்து எதிரி கடன் நோய் குறிச்சாலும் அதில் குரு பார்வை வரும்போது எதிரி பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனையிலேருந்து மீளுவீங்க. நல்லதொரு வேலை, அரசு வேலை கிடைக்கும். அல்லது இருக்கிற வேலை உயர் பதவி, இருக்கிற வேலையில் ஊதிய உயர்வு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான உற்சகத்தில், அதாவது எட்டாம் இடம்ன்றது ஆயுள், அந்த இடத்துல வந்து குரு பார்வை இருக்கும்போது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் அது மறைமுக ஸ்தானம்ன்றதுனால வெளிநாடு தொடர்புகளில் வெற்றி பெறலாம். அல்லது மறைவான வருமானம், உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும், அதிர்ஷ்டங்கள் துணை நிற்கும், ஆயுள் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் இது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் குருவின் ஒன்பதாம் பார்வை. ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில், வியாபாரம், வேலை கட்டாயம் இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குங்க. பத்து பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துக்கும் அமைவாங்க. இப்போ ஒரு நூறு பேர் இவங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். நல்ல தொழில் வியாபாரம் அமையிறது, அதிர்ஷ்டம் இவர்களுக்கு நிச்சயம் துணை நிற்கும். கவலையே வேணாம். மேஷராசி கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. உபரீத ராஜயோகம் உங்களுக்கு பலிதமாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு பல வருட காலகட்டமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களும் கவலைகளும் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய துன்பம் நீங்கி இன்பம் வரும் காலமாக இருக்கும். அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு, அது எந்த மாற்றுமே கிடையாது. ஏன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கும், குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சுப காரியம் கைகூடும், திருமண வாழ்க்கை, குடும்பம் அமையிறது, இளைய சகோதரம் துணை நிற்பது, மூத்த சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, இரண்டாம் துணை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆல்ரெடி வந்து கல்யாணம் ஆச்சு பிரிஞ்சுட்டோம், அது சேர்றதுக்கான வாய்ப்பு, இல்லை கல்யாணம் ஆச்சு பிரிஞ்சுட்டோம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ வந்து புது மேரேஜ், அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக வந்து உண்டு அப்படின்றத தெளிவாக ஆணித்தரமாக சொல்லலாம். சுபகாரியங்கள் கை கூடுறது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக வந்து நல்ல தொடர்பு, தொழில் கூட்டாளி நல்ல விதத்தில் அமைவாங்க. உங்களுக்கு தொடர்புகள் நல்லாயிருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். புதுவிதமான முயற்சியில் வெற்றி பெறுறது, தைரியமாக இருக்கிறது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, எதிலும் வெற்றி பெறணுன்ற அந்த எண்ணம் மனதளவில் மிகுதியாக இருக்கும். அதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி தான். அதனால் விருச்சக ராசிக்கும் இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும், யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு முழுமையான உபரீத ராஜயோகம் பலிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து அவருடைய ஏழாம் பார்வை நேராக உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் பார்வை பதினோராம் இடம் மூன்றாம் இடத்திலும், ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு, ஐந்தாம் பார்வை பதினோராம் இடமும், ஒன்பதாம் பார்வை மூணாம் இடத்திலும் விழுவதனால விருச்சக ராசிக்கு லாபமேன்மை நிச்சயமாக இருக்கும். புதுவிதமான முயற்சிகள், தைரிய வீரியம் வலுப்பெறும். நிச்சயமாக வீரியமாக செயல்படுவாங்க, துணிச்சலாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல விதத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக விருச்சக ராசிக்கும் விபரீத ராஜயோகம் உண்டு. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சி அடுத்த ஓர் ஆண்டு காலகட்டம் உபரீத ராஜயோகத்திற்குரிய பலனை கொடுத்து கோடி ரூபாய் வரும் வாய்ப்புகளை கொடுக்கும். சான்ஸை சரியாக பயன்படுத்திக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட இந்த காலத்தை உங்களுக்கு சரியான நேரமாக பயன்படுத்திக்கிங்க. கிடைக்கிற வாய்ப்பை யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க. இது வேணாம், இன்னும் கொஞ்சம் பெஸ்ட் அப்படின்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா சிறு துளி தான், அதில் செல்லும் பாதை பெரு வெள்ளமாக மாறும். அது உங்கள் கையில் கிடைக்கும் போது சின்ன விஷயமா இருக்கும், ஒரு சின்ன வேலை தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அது மிகப்பெரிய பொற்காலம்ன்றதை நீங்கள் உணர்வீங்க. அதனால் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு குருவின் முழு வலு கிடைப்பதனால் உபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் நிச்சயம் தேடி வரும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு யோகம் சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு பார்க்கக்கூடியது, குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து ராசிக்கும் அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டு, அதீத யோகம் உண்டு, வளர்ச்சி உண்டு, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.